வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த அலச போறோம்.
ஆமா, OTT பிளாட்ஃபார்ம்களுக்கும் லைவ் ஸ்போர்ட்ஸுக்கும் நடக்கிற ஒரு பெரிய போரை பத்தி பார்க்கலாம்.
கரெக்ட். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. IPL final, கடைசி ஓவர், தோனி ஸ்ட்ரைக்ல இருக்காரு. நீங்க ஜியோ சினிமால போன்ல பாத்துட்டு இருக்கீங்க. திடீர்னு உங்க வீட்டுக்கு வெளியே பட்டாசு சத்தம். பக்கத்து வீட்டுக்காரர் தாளாடா அனு கத்துறாரு.
ஆனா உங்க ஸ்கிரீன்ல பவுலர் இன்னும் ஓடவே ஆரம்பிக்கல.
எக்ஸாக்ட்லி. 10 செகண்ட் கழிச்சு தான் நீங்க அந்த சிக்ஸ பாக்குறீங்க. அந்த மொத்த எக்ஸைட்மெண்ட்டும் போயே போச்சு.
இதுக்கு பேர் தான் ஸ்பாய்லர் எஃபெக்ட். இன்னைக்கு OTT இண்டஸ்ட்ரியோட ஒரு பெரிய எதிரியே இதுதான்.
ஆமா, நாம நெட்ஃபிளிக்ஸ், அமேசான்னு ஸ்ட்ரீமிங் தான் உலகம்னு நினைக்கிறோம்.
ஆனா லைவ் ஸ்போர்ட்ஸ் மட்டும் இன்னும் பிடி கொடுக்காம நிக்குது. அதை நாம பெஞ்ச் வாட்ச் பண்ண முடியாது.
அப்பவே பார்த்தாகணும்.
அதனால தான் ரிலையன்ஸ், டிஸ்னி மாதிரி பெரிய கம்பெனிங்க இதுக்காக லட்சக்கணக்கான கோடிகளை கொட்டுறாங்க.
சரி, நாம நெட்ஃபிளிக்ஸ் எப்படி யூஸ் பண்றோம்? ஒரு புது ஷோ வந்தா ஒரு மாசம் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
2 நாள்ல பார்த்துட்டு
பார்த்துட்டு கேன்சல் பண்ணிடுவோம். இதுக்கு கம்பெனிங்க வச்சிருக்கிற பேரு சேர்ன் தானே?
கரெக்ட். ஆனா ஸ்போர்ட்ஸ் அப்படி இல்ல. நீங்க ஒரு கிரிக்கெட் ரசிகரா இருந்தா ஒரு மேட்ச் மட்டும் பார்த்துட்டு போக மாட்டீங்க.
முழு IPL season 2 மாசம்.
ஆமா, 2 மாசம் கூடவே இருப்பீங்க. அதுவே பிரீமியர் லீக்னா 9 மாசம் லாக்ட் இன்.
அப்ப ஸ்போர்ட்ஸ் ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ் மாதிரி, கமிட்மெண்ட் அதிகம்.
சரியான பாயிண்ட். மூவிஸ் ஒரு டேட்டிங் ஆப் மேட்ச் மாதிரி, ஃபன்னா இருக்கும், ஆனா அடுத்த வாரம் கோஸ்ட் பண்ணிடலாம்.
அதனால தான் பிளாட்ஃபார்ம்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஒரு ஆங்கர் மாதிரி தேவைப்படுது.
புரியுது புரியுது. அப்போ இது கஸ்டமர் லாயல்ட்டியை வாங்குற விளையாட்டு. ஆனா இந்த விளையாட்டுல இறங்குறதுக்கு செலவு சும்மா இல்ல.
எங்கேயோ போகுதே. IPL உரிமத்துக்கே கிட்டத்தட்ட 48,000 கோடி செலவு செஞ்சிருக்காங்க.
உண்மைதான். இதுல ரிலையன்ஸ், அதாவது ஜியோவோட ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே கிளெவர். அவங்க இத ஒரு லாஸ் லீடரா பயன்படுத்துறாங்க.
லாஸ் லீடரா? அப்படின்னா?
அதாவது ஸ்ட்ரீம்ல நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, உங்களை அவங்களோட ஈகோ சிஸ்டம்குள்ள கொண்டு வரணும்.
ஓஹோ, அப்போ IPLல இலவசமா காட்டுறது ஒரு தூண்டில் தான்.
ஆமா.
மீன் அவங்களுடைய மத்த ஜியோ சேவைகள், Jio SIM, Jio fibre, Jio mart, இதுல இந்தியாவோட புது யுக்தி Bundling.
இதெல்லாம் தான். Bundling.
ஆமா, நேரடியா காசு கேட்காம உங்க 800 ரூபாய் போன் ரீசார்ஜ்ல ஸ்போர்ட்ஸ் சப்ஸ்கிரிப்ஷனை ஃப்ரீயா தராங்க.
நமக்கு ஃப்ரீ மாதிரி தெரியும்.
ஆனா நம்ம டேட்டா யூசேஜ் மூலமா அவங்க காசு பாக்குறாங்க. நம்ம ஊரு கணக்கு தான், வாளிய வாங்குனா பிரியாணி இலவசம்.
செம்ம. ஆனா இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பிளானை செயல்படுத்துறதுக்கு பணம் மட்டும் போதுமா? டெக்னாலஜி பக்கம் தான் பெரிய தலைவலின்னு உங்க ஆர்டிகல்ஸ்ல போட்டிருந்துச்சு. நிச்சயமா. ஒரு சினிமா ஸ்ட்ரீம் பண்றதை விட இது ரொம்பவே சிக்கல். முதல் சவால் கன்கரன்சி.
கன்கரன்சினா?
அதாவது ஒரே நேரத்துல கோடிக்கணக்கான பேர் லாகின் பண்றது. திருவிழா நேரத்துல திருப்பதி கோயில்ல ஒரே நொடியில எல்லாரும் உள்ள நுழைய முயற்சி பண்ற மாதிரி.
அப்படியா?
போன வேர்ல்ட் கப் ஃபைனல்ல 3.2 கோடி பேர் ஒரே நேரத்துல ஜியோ சினிமால லாகின் பண்ணாங்க. அந்த அளவுக்கு சர்வர் கெப்பாசிட்டி வேணும்.
3.2 கோடியா? அதுவே ஒரு உலக சாதனை மாதிரி தான் இருக்கு. சரி, அடுத்த பெரிய சேலஞ்ச் அந்த டிலே தானே?
ஆமா, அதுதான் லேட்டன்சி, அதாவது அந்த தாமதம். கேபிள் டிவி ரொம்ப ஃபாஸ்ட்.
ஆனா ஸ்ட்ரீமிங் ஒரு 30-40 செகண்ட் பின்தங்கும். இதனால தான் நீங்க முதல்ல சொன்ன அந்த ஸ்பாய்லர் எஃபெக்ட் வருது.
ஓ, ஓகே ஓகே.
இப்போ லோ லேட்டன்சி HLS மாதிரி புது டெக்னாலஜி வச்சு இந்த தாமதத்தை 5 நொடிக்கு கீழே கொண்டு வர முயற்சி செய்றாங்க.
அப்போ சுருக்கமா சொன்னா ஸ்போர்ட்ஸ் வாடிக்கையாளர்களை மாசக்கணக்கா தக்க வைக்குது.
ஆன்டி சர்ன்.
அதே சமயம் ஒரே நேரத்துல கோடிக்கணக்கான யூசர்ஸ சமாளிக்கிறது, ஸ்ட்ரீம் டிலேவை குறைக்கிறது, இதெல்லாம் தான் பெரிய தொழில்நுட்ப சவால்கள்.
கரெக்ட். கடைசியா உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை.
சொல்லுங்க.
டெக்னாலஜி நமக்கு எப்போ வேணும்னாலும் எதை வேணும்னாலும் பார்க்குற சுதந்திரத்தை கொடுக்குது.
ஆமா.
ஆனா லைவ் ஸ்போர்ட்ஸ் ஒரு விஷயத்தை நிரூபிக்குது. நாம இன்னும் சமூக விலங்குகள் தான்.
இது ஒரு நல்ல பாயிண்ட்.
நாம மட்டும் தனியா 2 மணி நேரம் கழிச்சு அந்த வின்னிங் சிக்ஸ பார்க்க விரும்பல. 3 கோடி பேரோட சேர்ந்து ஒரே வினாடியில ஆரவாரம் செஞ்சு கொண்டாட விரும்புறோம், இல்லையா?
நிச்சயமா. அந்த அடிப்பவமே தனிதான்.
டெக்னாலஜி மாறலாம், ஆனா அந்த உணர்வு அது என்னைக்கும் மாறாது.